அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது
Karadaiyan Nombu 2024 வருஷம் மார்ச் 14ஆம் தேதி வருது. அன்னைக்கு தினம் என்ன செய்யணும், எப்படி விரதம் இருக்கணும், எப்படி வழிபாடு பண்ணணும், என்ன விதமான நைவேத்தியம் செய்யணும், இது மாதிரி பல விஷயங்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு வருடமும் மாசி மாதம் முடிஞ்சு பங்குனி ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஒரு நாளை தான் நம்ம காரடையான் நோம்பா எடுத்துக்கிறோம். காரடையான் நோம்பு அப்படிங்கிறது சத்யவான் சாவித்திரி இவங்களோட கதை தான். அதாவது கணவர் சத்யவான் மேல சாவித்திரி எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்காங்க அப்படிங்கிற உணர்த்துற விதமா திருமணமான பெண்கள் அவங்களோட கணவரோட ஆயுள் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல திருமணவரன் அமையணும் அப்படிங்கிறதுக்காகவும் எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் தான் இந்த காரடையான் நோம்பு. சத்யவான் சாவித்திரி இந்த கதை பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக இந்த கதை. யமனோட பாச கையில மாட்டிட்டு இருக்கக்கூடிய தன்னோட கணவர் சத்யவானை மீட்கிறதுக்காக யமலோக வாசல் வரைக்கும் போய் சாவித்திரி பல வரங்களை பெற்று அதுல ஒரு வரம் மூலியமா தன்னோட கணவரை உயிரோட மீட்டு கொண்டு வராங்க. இதுக்கு அவங்க வணங்கின தெய்வம் கௌரி தேவி, காமாட்சி அம்மன். அதனால அன்னைக்கு தினம் சுமங்கலி பெண்கள் காமாட்சி அம்பாளை வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த வகையில மார்ச் 14ஆம் தேதி காரடையான் நோம்பு அப்படிங்கிறது காலையில 6:40 மணிக்கு தான் விரதம் ஆரம்பிக்குது. விரதம் முடியக்கூடிய நேரம் மதியம் 12:48. கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் இந்த விரதம் இருக்கு. காலையிலிருந்து சாப்பிடாம திருமணமான பெண்கள் விரதம் இருக்கலாம். சாப்பிடாம விரதம் இருக்க முடியாதவங்க பாலும் பழம் மட்டும் எடுத்து கூட விரதம் இருக்கலாம். அது எந்த தவறும் கிடையாது. சரியா அந்த விரதம் முடிய போறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க உங்க வீட்டோட பூஜையில விளக்கேத்தி வச்சு ஒரு இலை ஒன்று போட்டுருங்க. அந்த இலைக்கு முன்னாடி காமாட்சி அம்மன் போட்டோ, ஒருவேளை காமாட்சி அம்மன் போட்டோ இல்லைன்னா உங்க வீட்டில் என்ன அம்பாள் போட்டோ இருக்கோ அந்த அம்பாளுக்கு நீங்க இதை படைக்கலாம். இதுக்காக நீங்க ஒரு தாம்பூலம் ரெடி பண்ணணும். மஞ்சள் குங்குமம், வெற்றிலை பாக்கு, முடிஞ்சா ரவிக்கை துணி. சுமங்கலி பெண்கள் சுமங்கலி விரதத்துக்கு என்னென்ன வரிசை வைப்பாங்களோ அது ஒரு தாம்பூலம் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அன்னைக்கு தினம் திருமணமான பெண்கள் தாலி சரடும் மாத்திக்கலாம். அதே மாதிரி நோன்பு கயிறும் கட்டணும். அந்த நோன்பு கயிறையும் நீங்க ரெடி பண்ணணும். எந்த ஒரு தாலி கயிறை மாற்ற போறீங்களோ மாற்றக்கூடிய புது கயிறுல பூ முடிஞ்சு அதையும் அந்த இலை மேல வச்சிடுங்க. அடுத்ததா வெள்ளை நூலை மஞ்சளை நினைச்சிங்கன்னா நோன்பு கயிறா மாறிடும். அதுலயும் பூ முடிஞ்சு அதையும் அந்த இலை மேல வச்சுட்டு அம்பாளுக்கு பிரார்த்தனை பண்ணி அந்த நேரத்துல நீங்க கார அடை செய்யணும். அதுதான் காரடையான் நோம்பு. அரிசியையும் காராமணி பயிரையும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நைவேத்தியம் அது. அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பல பதிவுகள் யூடியூப்ல அவைலபிளா இருக்கு, அங்க பார்த்து செக் பண்ணிக்கோங்க. கார அடை, வெள்ளடை செய்வாங்க. அதை விட முக்கியமா நீங்க இலையில ஒரு நைவேத்தியத்தை வச்சே ஆகணும். அது என்னன்னா உருகாத வெண்ணெய். ஏற்கனவே இருக்கக்கூடிய வெண்ணெய் இல்லாம கடையில ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு வந்து உருகாத வெண்ணெயை குறைஞ்சது ஒரு ஸ்பூன் வச்சா கூட போதும். அந்த இலையில நீங்க நைவேத்தியமா வைக்கணும். சரியா ஒரு 12:38, 12:40 இந்த மாதிரி நேரத்துல தாலி சரடு மாத்திக்கிறவங்களும் தாலி சரடு மாத்திக்கலாம். அந்த நோன்பு கயிறையும் எடுத்து கழுத்துல கட்டிக்கலாம். இந்த நோன்பு எடுக்கிற பழக்கம் இல்லாதவங்க, இந்த விரதம் இருக்கிறதுக்கு யோசிக்கிறவங்க தாராளமா அவங்க வீட்டுல எப்பவும் போல அம்பாளை கும்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதுவும் சிறப்பு தான். அதனால மார்ச் 14ஆம் தேதி காலையில 6:40க்கு ஆரம்பிக்கக்கூடிய இந்த காரடையான் நோன்பு மதியம் 12:48 வரைக்கும் இருக்கு. சரியா ஒரு 12:40, 12:46 இந்த நேரத்தில் தாலி சரடும் மாற்றிக்கலாம். அம்பாளுக்கு நெய்வேத்தியம் வச்சு படைச்சிட்டு அந்த நோம்பு கறி கழுத்தில் கட்டிக்கலாம்.
நன்றி, வணக்கம்.